விவசாயிகளுக்கான உதவித்தொகை அஞ்சலகங்கள் மூலம் பெறுவதற்கான சிறப்பு முகாம் திண்டுக்கல் அஞ்சலகங்களில் கோட்ட கண்காணிப்பாளர் தகவல். திண்டுக்கல் அஞ்சலகங்களின் கோட்ட கண்காணிப்பாளர் பரமசிவம் செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி அளவில் வெளியிடப்பட்ட தகவலின்படி திண்டுக்கல்லில் விவசாயிகளுக்கான ரூபாய் இரண்டாயிரம் உதவித்தொகையை அஞ்சலகங்கள் மூலம் பெறுவதற்கான சிறப்பு முகாம் ஜூன் பதினெட்டாம் தேதி தொடங்கப்படுகிறது. பிரதம மந்திரியின் நிதி திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு வரவு வைக்கப்பட உள்ள பதினேழாவது தவணையான ரூபாய் இரண்டாயிரம் உதவித்தொகை அஞ்சலகங்களின் கீழ் செயல்படும் இந்திய போஸ்ட் பேமெண்ட் வங்கியின் வசதியை பயன்படுத்தி அருகில் உள்ள அஞ்சலகங்களில் கட்டணமின்றி எடுத்துக்கொள்ளலாம். பயோமெட்ரிக் அங்கீகாரத்தை பயன்படுத்தி வாடிக்கையாளர்கள் தங்களது ஆதாரை இணைக்கப்பட்டுள்ள எந்த ஒரு வங்கி கணக்கில் இருந்தும் அருகில் உள்ள அஞ்சலகங்களில் தபால்காரர்கள், கிராமிய அஞ்சல் ஊழியர்கள் மூலம் கட்டணமின்றி பத்தாயிரம் வரை பெற்றுக்கொள்ளலாம். ஜூன் முப்பதாம் தேதி வரை சேவை வழங்கப்படும். அனைத்து அஞ்சலகங்களிலும் சிறப்பு முகாம் நடத்துவதற்கு அஞ்சலகங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் இந்திய போஸ்ட் பேமெண்ட் வங்கியின் மூலம் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்ட பயனாளிகள் முதியோர் உதவித்தொகையை, கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை, கைம்பெண் உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகளுக்கான ஊக்க உதவித்தொகை மற்றும் அனைத்து சமூக பாதுகாப்பு திட்ட பயனாளிகள், சிலிண்டர் மானியம் பயனாளிகள், மத்திய மாநில அரசுகளின் அனைத்து நலத்திட்ட பணிகள் ஏடிஎம் இயந்திரங்களை தேடிச் செல்லும் நிலையை தவிர்த்து அருகில் உள்ள அஞ்சலகங்களில் தபால்காரர்கள், கிராம அஞ்சல் ஊழியர்கள் மூலம் தங்களது வங்கிக் கணக்கில் இருந்து கட்டணமின்றி எடுத்துக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.